கல்லால் அடிக்கிற தண்டனை எல்லாம் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வைக்கணுன்ற நான். ஏன்னா உடம்பு சுகத்துக்கு ஆசைப்பட்டு தானே இந்த மாதிரி பண்றீங்க. அந்த உடம்பே இன்னைக்கு சின்ன பின்னமானாதான் உங்களுக்கு புத்தி வரும். அதுவும் தனக்கு மட்டும் இல்லாம தன்னுடைய நண்பர்களுக்கு அதை வச்சு இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா இதை விட ஒரு ஈன பிறவி இருக்க முடியுமா? பக்தியாளர்கள் வந்து கோவில புனிதமான இடம், அங்க இருக்கிறவங்களுடைய காலில் விழுந்தாலே ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு நினைச்சிருக்கிற இந்த சூழல்ல பக்தியும் கெடுக்கிறாங்க, ஒரு தனி நபரனுடைய நம்பிக்கையும் கெடுக்கிறாங்க, இந்த சமூகத்தினுடைய ஒழுக்கத்தையும் கெடுக்கிறாங்க. நமக்கு என்ன சந்தேகம்னா, இருபத்தஞ்சு பெண்கள் தெரிஞ்ச கணக்கு இருபத்தஞ்சு, தெரியாம இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. இந்த பெண் வெளியில வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அப்போ மற்றவங்கெல்லாம் ஏன் இன்னும் கொடுக்கல அப்படின்னா, ஒருவேளை கொடுத்தா நான் வந்துட்டு கொலை பண்ணிடுவேன்னு இவர் பிளாக்மெயில் பண்ணியிருக்கலாம். அவர் தனக்கு மட்டும் பயன்படுத்திக்காம தன்னுடைய நண்பர்களுக்கும் மிகப்பெரிய புள்ளிக்கும் வந்து என்னை போகணும்னு சொல்லி வற்புறுத்துறாரு அப்படின்னு அந்த பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ துணிச்சல் இருக்கும். தலை மேல வந்து மண்ணையும் கல்லையும் சுமந்துட்டு போய் மாசம் முழுக்க உழைக்கிறாங்க. ஒரு நாள் விடுபெடுத்தா கூட அன்னைக்கு சம்பளம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்த மாட்டேங்குது. ஆனா இவங்க கடவுளின் பேரால அங்க வந்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறதோட இவங்களுக்கு பெரிய பெரிய காரு கிடைக்குதான், பெரிய பெரிய பங்களால வாழ்றாங்களாம். இவங்க வந்துட்டு போறதுக்கு ஒரு காரு, வர்றதுக்கு ஒரு காரு, இவங்க வீட்டுல வந்து அவ்வளோ ஏசி ஓடுதுன்னா எப்படி நடக்கும் இது? இவர் ஒருத்தர் கிடையாது, இவருக்கு பின்னாடி பெரிய பெரிய பிரபலங்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரையும் நீங்க கூப்பிட்டு வச்சு தண்டனை கொடுத்தாதான் இதற்கு வந்து தீர்வே கிடைக்கும்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில புகழ்மிக்க கோயிலா இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் ஒரு தனியார் தொலைக்காட்சியில இருக்க வேலை செய்யற நெறியாளர்கிட்ட பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டதாகவும் மற்றவங்க கூடயும் நெருக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறாருன்னு சொல்லி காவலர்கள் கிட்ட வந்து புகார் கொடுத்திருக்காங்க. ஸோ இதற்கான தொடர்ந்து இந்த மாதிரி இப்போ இந்த சம்பவம் வந்து இவங்க காவலர்கிட்ட சொன்னதுனால இந்த சம்பவம் வெளியே வந்திருக்கு. இது மாதிரி பல சம்பவங்கள் நடந்துகிட்டேவும் இருக்குது. ஸோ இந்த இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்கு காரணம் என்ன?
அதாவது இதை வந்துட்டு ஒரு போர்வையா போத்திக்கிட்டு இவங்க பண்றாங்க. எந்த போர்வையின் மேலெல்லாம் யாருக்கும் சந்தேகம் வராது கேட்டா பக்தி, அடுத்தது வந்து வயசானவர், அந்த மாதிரி சில போர்வைகள் வச்சிருக்காங்க. சாமியாரா போயிட்டேன் அப்படின்னா அவங்க மேல கேள்வியே வராது அப்படின்றது இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு நீதி. அதை பயன்படுத்திக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, கோவிலை வந்துட்டு தன்னுடைய பாதுகாப்பு அரணா வச்சுக்கிட்டு, நான் வந்து கோவிலில் வேலை பார்க்கறதுனால நான் வந்து உங்களுடைய நன்மைக்காக எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னு வந்து பெண்கள்கிட்ட பேசுகிறாங்க. பெண்களுக்கு போக்கிடமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எது? கோவில் தான். வீட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், எத்தனையோ சொல்ல முடியாத சோகம் இருக்கலாம், வெளியில் சொன்னால் நாலு பேர் கேலி செய்யலாம், இல்லை மறுபடியும் நமக்கே அறிவுரை சொல்லலாம். அப்போது நம்ம யார்கிட்ட சொல்கிறதுனா கல்லாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள்கிட்ட சொல்லிக்கலாம். கடவுள் ஏன்னு கேட்க போகிறதில்ல, செய்யறன்னு சொல்ல போகிறதில்ல. அந்த நேரத்துக்கு ஒரு அமைதி கிடைக்குது. நம்ம அந்த கால படத்துலேயே பார்க்குறோம், கடவு கோவில் வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது வந்து கயவர்களினுடைய கூடாரம் ஆகிவிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதின வசனம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா இருக்கு. அப்போ கோவில் அப்படின்ற அந்த போர்வைக்குள்ள தான் வந்துட்டு அந்த கோவில்ல அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்து ஒரு பெண்ணோட அவரால் ஈஸியாக வந்து தொடர்போடு பேச முடியுது, அவங்களோட வந்துட்டு ஃபோன் நம்பர்ஸை வந்து பரிமாறிக்க முடியுது. ஏன் ஃபோன் நம்பர் பரிமாறிக்கிறாங்க? ஒரு முக்கியமான ஒரு பூஜை நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குதுன்னா நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே எல்லாமே அனுப்பிச்சிடுவேன். அப்போ ஆ
அவங்க புகார் அப்படிதான் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி சொல்லி தான் நம்பர் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா, அப்போ பாருங்க, பெண்களுக்கு வந்துட்டு கோவிலுக்கு போறதை பத்தி எந்த கேள்வியும் கிடையாது. வீட்லேயும் சரி சமூகத்திலையும் சரி கோவிலுக்கு போறாங்களா உடனே பக்திமான், அடடா இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல்ல, அப்போ ஒரு கோவில்ல கடவுளோட தொண்டு செய்யக்கூடிய ஒருத்தர் தானே நம்ம நம்பர் கேட்குறாரு, கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடையணும், சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க ஏதாவது சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி ஒரு பூஜைகள் பண்ணி நம்ம வாழ்க்கையினுடைய உயரத்துக்கு வந்துட மாட்டோமோ அப்படின்னு மனித மனத்தினுடைய ஒரு ஆசை. அதனால குருக்கள் வந்துட்டு இந்த மாதிரி கேட்டார்னு சொன்ன உடனே கொடுத்துட்டாங்க. கோவில்கள் எப்படிப்பட்டவை? கலைகளை வளர்த்தவை கோவில்கள் தான். நம்முடைய தமிழ் மன்னர்களினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கோவில்களில் தான் கலைகள் எல்லாமே வளர்ந்தது, கோவில்களில் தான் கஜானா க எல்லாமே இருந்திருக்கு. இப்போ இன்னைக்கு வந்துட்டு பூரியில் ஜெகநாதர் கோவிலில் ஒரு பெரிய பொக்கிஷ அறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன் அப்போ கடவுள் சம்பாரிச்சு வச்சிருக்காரா? கடவுளுக்கு வந்துட்டு யார் பக்தி செய்ய வராங்களோ அவங்க தன்னுடைய பொருளை வந்து கடவுளுக்காக கொடுக்குறாங்க. இது ஒரு பக்கம். அரசனே தன்னுடைய நிதிகளை, அந்த அரிசிகளை, அந்த மாதிரி உணவுப் பொருட்களை எல்லாம் கோவிலுக்குள்ள வச்சிருக்கிறதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட கோவில் இன்னைக்கு என்னவா பார்க்கப்படுது? எத்தனை பேர் பக்தியாளர்கள் வந்து கோவிலை புனிதமான இடம், அங்க இருக்கிறவங்களுடைய காலில் விழுந்தாலே ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு நினைச்சிருக்கிற இந்த சூழல்ல பக்தியும் கெடுக்கிறாங்க, ஒரு தனி நபரனுடைய நம்பிக்கையும் கெடுக்கிறாங்க, இந்த சமூகத்தினுடைய ஒழுக்கத்தையும் கெடுக்கிறாங்க.
அவங்க குற்ற குற்றச்சாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க நான் அவங்க மட்டும் இல்லாம இருபத்தைந்து பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தைந்து அப்படின்னு அவங்க ஒரு நம்பர் வந்து கண்டிப்பா வந்து குறைந்த நம்பர் கிடையாது. நிறைய பேர் அப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இந்த மாதிரியான செயல்கள் செய்யறதுக்கு அவங்களுக்கு பின்னணியில யாரு இந்த மாதிரியான சப்போர்ட் இருந்தா தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். இல்லைன்னா அதுக்கான தைரியம் அவங்களுக்கு எங்க இருந்து வருது?
ம் இப்போ இந்த அதாவது திருடனுக்கு திருடன் உத உதவுற மாதிரி இருப்பான் இல்லையா? அப்போ இவருக்கு வந்து யார் உதவுனாங்கன்னா அந்த கோவில்ல ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடிய அந்த தலைமை குருக்கள்னு சொல்லக்கூடிய காளிதாஸ் அப்படின்றவர் தான் ரொம்ப நெருக்கம். அவர் பரிந்துரை பண்ணி தான் இவர் உள்ளவே வந்திருக்கார். அதனால இவர் மேல ஏதாவது ஒரு புகார் வந்தா கூட, யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணா கூட, எனக்கு ஐஜியை தெரியும் அப்படின்னுவான் பாருங்க விவேக், அவருக்கு உன்ன தெரியுமாடா அப்படின்னா அது வேற. அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு காளிதாச தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு அவ்வளோ நாளும் இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ நமக்கு என்ன சந்தேகம்னா, இருபத்தஞ்சு பெண்கள், தெரிஞ்ச கணக்கு இருபத்தஞ்சு, தெரியாம இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல. அப்போ அந்த பெண்கள்லாம் ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க? இப்போ இந்த பெண் வெளியில வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அப்போ மற்றவங்கெல்லாம் ஏன் இன்னும் கொடுக்கல அப்படின்னா, அவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை கொடுத்தா நான் வந்துட்டு கொலை பண்ணிடுவேன்னு இவர் பிளாக்மெயில் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேலே ஏதாவது ஒரு தவறு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த தனி நபரை மட்டும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அப்போ அவங்களோட சேர்ந்து அடுத்தடுத்து வரும் பொழுது அப்போ அவங்களோட சேர்ந்து யாரெல்லாம் அவங்களுக்கு கூட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த பெண் வந்துட்டு நமக்கு புகார் சொல்லும்போது கூட காவல்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தனக்கு மட்டும் பயன்படுத்திக்காம தன்னுடைய நண்பர்களுக்கும் மிகப்பெரிய புள்ளிக்கும் வந்து என்னை போகணும்னு சொல்லி வற்புறுத்துறாரு அப்படின்னு அந்த பெண் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ துணிச்சல் இருக்கும், எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பெண்ணை நீங்கள் வந்துட்டு பாலியல் ரீதியாக அவளை சுரண்டிட்டு மறுபடியும் அவளை வந்துட்டு இன்னொருத்தனுக்கு வந்து கை காட்டி விடணும்னா அப்போ உங்களுக்கு எவ்வளோ திமிரும் எவ்வளோ துணிச்சலும் இருக்கணும்.
அது மட்டும் இல்லாம அந்த கோயில் பிரசாதமா இருக்கக்கூடிய தீர்த்தத்துல வந்து அதை குடிச்சதுக்கு அப்புறம் சுயநினைவு இல்லாம ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
தீர்த்தத்தை வந்து நம்பி குடிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் இப்ப எல்லாருக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
ஸோ இப்படி இது மாதிரி தீர்த்தத்தை இப்படி தவறா பயன்படுத்துறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பாருங்க, அப்போ வந்துட்டு உங்களுக்கு கோவில்ல இருக்கிறவங்க எல்லாம் சரியானவங்களா அப்படின்னு நம்ம மறுபடியும் ஒரு செக் பண்ணிட்டு தான் பார்க்கணும். அப்போ ஏன் இவங்கெல்லாம் கோவிலுக்குள்ள வராங்க? அப்போ கோவிலுக்குள்ள வந்தா இந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு தான் வராங்களா? அப்போ வேற வேலையை ஏதாவது தேடிட்டு போகக்கூடாதா? அப்படியே நிம்மதியாக உட்காந்துக்கிட்டு நெய்யும் பருப்புமா சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் கோ தட்டில் விழக்கூடிய பணத்தை எல்லாம் வாரி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கோவிலில் கடவுளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு ஆடி காரு, பென்ஸு காரு இதெல்லாம் எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. நம்மெல்லாம் மாதம் முழுக்க உழைக்கிறோம், போய் கத்துறோம், பேசுகிறோம், எல்லாமே பண்ணி மாணவர்களுடைய நலனை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம உழைக்கிறோம். அதே மாதிரி இந்த சித்தாளு பெரியாள்லாம் பாருங்க, தலை மேலே வந்து மண்ணையும் கல்லையும் சுமந்துட்டு போய் மாதம் முழுக்க உழைக்கிறாங்க. ஒரு நாள் விடுப்பெடுத்தா கூட அன்னைக்கு சம்பளம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கே வயிற்றுக்கும் வாய்க்கும் பத்த மாட்டேங்குது. ஆனால் இவங்க கடவுளின் பேரால அங்கே வந்துட்டு அர்ச்சனை பண்ணிக்கிறதோட இவங்களுக்கு பெரிய பெரிய காரு கிடைக்குதான், பெரிய பெரிய பங்களால வாழ்றாங்களாம். இவங்க வந்துட்டு போறதுக்கு ஒரு காரு, வர்றதுக்கு ஒரு காரு, இவங்க வீட்டில் வந்து அவ்வளோ ஏசி ஓடுதுன்னா எப்படி நடக்கும் இது? அப்போ அங்க கோவில் தான் நடத்துறாங்களா? நம்ம கேட்குற மாதிரி ஆயிடுது பாருங்க. நம்ம அந்த மாதிரி கேட்கறதுக்கான ஆளே கிடையாது. அப்போ நம்மளை அவ்வளவு தூரம் வந்துட்டு இவங்கள
ஆனா இவங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டு, இவங்க இப்படி ஒரு குற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்ற காரணத்துல எல்லாரையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது இல்லையா?
அப்போ அப்படின்னு பார்த்தா நீங்க ஆசிபான்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தைய வந்துட்டு கோவில் கருவறையிலேயே வச்சு பாலியல் அத்துமீறலையும் வன்புணர்வையும் பண்ணிட்டு கடைசியில் அந்த குழந்தைய கொன்னுட்டே கொன்னே முடிச்சிட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு பக்தியின் பெயரால இந்த மாதிரி களவாடித்தனம் மொள்ளமாரித்தனம் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வந்திருக்காங்களா? இதையெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்களா? அப்போ பக்தின்னு ஒரு திருநூறையோ அல்லது வந்து ஒரு நாமத்தையோ அல்லது வேற எதையாவது போட்டுட்டு வந்துட்டா உடனே அவங்க வந்து புனிதராக பார்க்கப்படுவார்களா? இந்த சமூகம் கொஞ்சம் யோசிக்க வேணாமா? இப்ப சமூகம் வந்துட்டு நம்ம எங்க போறோம்? கடவுளுக்கும் நமக்கும் தானே பேச்சுவார்த்தை. இதுக்கு நடுவுல இவங்க ஏன் வந்தாங்க? அப்ப இவங்க செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி சரியா இருக்கும்? கடவுளுக்கும் கடவுளினுடைய பிள்ளைகள் தான் நாம. அப்போ நம்ம சொல்றதை ஏன் கடவுள் கேட்காதா? இப்போ நடுவுல ஏன் ஒரு இன்டர்மீடியேட் ஏன் தேவைப்படுது அப்படின்னு மக்கள் கொஞ்சமாவது யோசிக்க வேணாம்.
இப்போ ஒரு சின்ன குழந்தையில ஆரம்பிச்சு இளம் வயதுல இருக்கக்கூடிய பெண்ணா இருக்கட்டும், வயதானவர் ஒரு வயதான ஒரு பெண்ணு கூட யாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்து இங்க இருந்துட்டு இருக்கு.
ம்
இப்போ பெண்களுக்கு இப்படி பாதுகாப்பு இல்லாம இருக்கக்கூடிய காரணம் என்ன?
பெண்கள் வந்துட்டு வெறும் ஒரு பொருளா பார்க்கப்படுறாங்க. நான் வந்துட்டு ஆதிக்கம் மிக்கவன், எனக்கு கீழே தான் நீ அப்படின்னு சொல்லி காலம் காலமாக வளர்க்கப்பட்ட சிந்தனையினுடைய வடிவம் தான் இன்னைக்கு சமூகம். அவ்வளோ நம்ம பேசுகிறோம். கர்நாடகாவில் ரொம்ப பெரிய ஒரு அரசியல் தலைவர் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன பண்ணாங்க?
ம் ம்
அந்த வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய அந்த அம்மாவுக்கு அறுபது வயசாயிடுச்சு. அறுபது கட வயசு கடந்த ஒரு பெண்ணுக்கிட்ட நீங்கள் வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணுறீங்கன்னா நீங்கள்லாம் மனுஷங்களா இல்லை வேற ஏதாவதா? விலங்குகள் கூட கூட்டு பாலியல் வன்முறையெல்லாம் பண்ணுறதில்ல. அது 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 அந்த தேவை இருக்கும் பொழுது அதை வந்து ஆண் பெண் அப்படின்ற ஒரு வித்தியாசத்தோட இருக்கும். மற்ற நேரத்தில் ஆணும் பெண்ணும் சமமாக அது பாட்டுக்கு ஒலாவிட்டு இருக்கும் அந்த காட்டில். ஆனால் மனுஷன் மட்டும்தான் எந்த நீதிக்குமே கட்டுப்படாமல் எந்த ஒழுக்கத்தையுமே யோசிக்காம, அப்பாவும் அதே வேலைக்கார பெண்மணியோட இருக்கிறாங்க, பையனும் அதே வேலைக்கார பெண்மணியோட இருக்கிறாங்க. கர்நாடகாவில் ரேவண்ணா குடும்பம் காரி மூஞ்சிக்கு போற மாதிரி அப்படி சிரியா சிரிச்சு போச்சு. அதனுடைய எதிரொலி வந்து தேர்தலையும் ஒலி ஒலிக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் மக்களுக்கு வழி நடத்த வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களே இந்த மாதிரி பண்றாங்கன்னா அப்போ மற்றவர்களுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. அரசியல் பக்கம் இந்த மாதிரி, கோவிலில் இந்த மாதிரி காரி முஞ்சி கிடக்குது. வீடுகளில் எடுத்துக்கோங்க, வீடு தான் குடும்பம் தான் வந்துட்டு ரொம்ப பெரிய பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி தானே சொல்கிறோம்.
ம்.
அதுலேயும் கணவன் மனைவி வந்து டைவர்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா ஐயோ குழந்தைங்க என்ன ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய குரல் நமக்கு பின்னாடி ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த குடும்பம் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பான இடமாக இருக்கிறதா? இன்னைக்கு எடுத்து பாருங்க, பேப்பர் எடுத்து பாருங்க. ஒரு ஏழாவது வயசு ஏழாவது படிக்கிற பொண்ணுக்கு ஒரு சிறுமிக்கு வந்துட்டு சித்தப்பாவே வந்து பாலியல் வன்புணர்வு, பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்காரு. அடுத்தது அவரோட இருக்கக்கூடிய நண்பர்கள். அப்போது அந்த பெண்ணுக்கு வந்து தொடர்ச்சியாக வயிற்று வலியாக இருக்குது. அந்த வயிற்று வலின்னு சொல்லும்போது தான் அப்போது மருத்துவர்கிட்ட போகும்போது தான் அப்போ அது சொல்லுது, இந்த மாதிரி என்னை வந்து பாலியல் ரீதியாக இவங்க துன்புறுத்துறாங்க.
அதை கூட அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியாது இல்லையா, என்ன பிரச்சனை அப்படின்றது அதுக்கு தெரியாது இல்லையா, சின்ன வயசு தானே. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்போ குடும்பம்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு வர்ற இடத்துல பாதுகாப்பு இல்லை, சாமி கும்பிடுற இடத்துல பாதுகாப்பு இல்லை. இப்படியே போயிட்டு இருந்தா என்னதான் செய்யறது? கடைசியில பெண்கள் வந்து இந்த நாட்டுல வாழணுமா வாழ வேணாமா? இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஒரு கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தர், இப்போ கோவில்ல ஒருத்தர் வேலை பார்க்கறாருன்னா அவர் வந்து மனசு எவ்வளோ சுத்தமா இருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம். கோவில்களை எல்லாம் நம்ம எப்படி கொண்டாடுறோம்? இப்போ ஒரு பையன் வந்துட்டு ஊதாரியா சுத்துறான் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வாடா அப்படின்றோம். கல்யாணம் ஆயிட்டு முதல்ல நம்ம போறது கோவில் தான். அப்போ இப்படி இருக்கக்கூடிய கோவிலையே இன்னைக்கு சிதைச்சிட்டாங்களே, இனிமேல் இவங்க எதை வச்சு இவங்களெல்லாம் நம்ம திருத்த முடியும்? நினைச்சே பார்க்க முடியல. ஏதாவது ஒண்ணு திருத்தணும் அப்படின்னு சொன்னா ஒரு கற்பூரத்தை எடுத்துட்டு வந்து இது மேல சத்தியம் பண்ணுப்பா, திருந்திடுப்பா அப்படின்னு நம்ம கேட்போம். இப்போ இவரை எங்க போய் சத்தியம் பண்ண வைப்பீங்க? அவர் எத்தனை தடவை கடவுளுக்கு வந்து சூடங்காட்டி சூடங்காட்டி கொண்டு வந்து பக்தர்களுக்கெல்லாம் நீட்டியிருப்பாரு. பக்தர்கள் எவ்வளோ காணிக்கையை அந்த தட்டுல கொட்டியிருப்பாங்க. அந்த கொட்டின காணிக்கையெல்லாம் வச்சு இவர் ஆடி கார்ல போறாரு, பென்ஸு கார்ல போறாரு அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே இவர் கார்ல கொண்டு போய் அவங்க வீட்டுல விடும்போது தான் இவ்வளோ அசம்பாவிதமும் நடந்திருக்கு. இதுல என்ன கேள்வின்னா, இந்த பெண் ஏன் அந்த மாதிரி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்தா? இப்போ படிச்சவ தானே, இப்போ வந்து நாலு இடம் போறவ தானே, இவளுக்கு தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் அவர் தான் காரில் வந்து நான் கொண்டு போய் விடுறேன்னு கூப்பிட்டாருன்னா இவன் ஏன் போகணும்? இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க மேலேயே மறுபடியும் பழி சுமத்துவதற்கு இந்த சமூகம் தயாரா இருக்கு.
அதுல பெண்களே கூட அப்படி ஒரு கேள்விகள்லாம் எழுப்பக்கூடிய மனநிலையில தான் இருக்காங்க.
ஆமா, அது ஆணாதிக்கத்தினுடைய உச்சம். நம்ம ஆணாதிக்கம் அப்படின்றது வந்து ஆண்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை, அது பெண்கள் கிட்டையும் இருக்கலாம். அப்படிப்பட்ட பெண்கள் தான் இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இனிமேல் வரக்கூடிய பிள்ளைகளை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம் அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப பெரிய பயம்.
ஆசிஃபா கேஸை சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது சின்ன வயசு குழந்தை அப்படின்னு பார்த்தோம். இப்போ பதினேழு வயசுல இருக்கக்கூடிய பையன் வந்து இருபத்தி ஒரு வயசு ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணக்கூடிய சம்பவங்கள், அந்த மாதிரியான பாலியல் கொடுமைகளுமே வந்து நம்ம நாட்டுல நடந்துட்டு தான் இருக்கு. அப்போ இப்போ இதுல ஈடுபடுற எல்லாருமே பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றாங்க, விசாரிக்கிறாங்க, அப்புறம் கொஞ்ச நாள்ல வெளியே வந்துடுறாங்க. இப்படிதான் இருந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை இவங்களுக்கெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட்ஸ் வந்து சிவியரா ஆனா இதை கட்டுப்படுத்த முடியுமா? பனிஷ்மெண்ட் என்ன கொடுத்தா இதுக்கு சரி பண்ண முடியும்?
இதுக்கு முதல்ல இந்த மாதிரி ப குற்றம் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு உடனடியாக அவங்கள கைது செய்ய வேண்டும். இப்போ இந்த நபர் கார்த்திக் முனுசாமி, இவர் புகார் கொடுத்த அந்த பெண் புகார் கொடுக்கறான்னு தெரிஞ்ச உடனே இவர் சென்னையை விட்டு ஓடிட்டார், தப்பிச்சு போயிட்டார். எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியல, தலைமறைவா இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இவரை பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ தலைமறைவா இருக்கிறார் இல்லையா, அந்த இடத்துக்கு அவங்க அவருக்கு வந்துட்டு யாரோ உதவி செய்யறாங்க இல்லையா, அதையெல்லாம் கட் பண்ணாதான் இது ஒழியும்.
இப்போ அபுதாபி, துபாய் அந்த அந்த இடத்துல துபாயில பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பாலியல் கொடுமை பண்ணாங்கன்னா அந்த அந்த கண் பார்த்த இடத்துல வந்து அவங்கள வந்து அஹ், மரண தண்டனை தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
அந்த மாதிரியான ரொம்பவே கடுமையான தண்டனைகள் நம்ம நாட்டிலையும் கொடுக்கப்பட்டா இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமைகள் தடுக்க முடியும்.
ஆமா, கல்லால அடிக்கிற தண்டனை எல்லாம் இருக்கு பாருங்க, அதையெல்லாம் வைக்கணும்ன்ற நான். ஏன்னா உடம்பு சுகத்துக்கு ஆசைப்பட்டு தானே இந்த மாதிரி பண்றீங்க. அந்த உடம்பே இன்னைக்கு சின்ன பின்னமானாதான் உங்களுக்கு புத்தி வரும். அதுவும் தனக்கு மட்டும் இல்லாம தன்னுடைய நண்பர்களுக்கு அதை வச்சு இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்கன்னா இதை விட ஒரு ஈன பிறவி இருக்க முடியுமா? இவங்களுக்கெல்லாம் கோவில்ல என்ன வேலை? இவங்களெல்லாம் ஏன் கோவில்ல இன்னும் வச்சிருக்காங்க? அதுலயும் இவங்களுக்கு வேற தலைமை குரு அவர் எப்படி இருப்பாருன்னு பாருங்க. இன்னும் இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழே வரல. இது வந்து ஒரு ட்ரஸ்டின் வழியாக, ஒரு அரங்க காவலர்னு சொல்றோம் இல்லையா, அந்த குழு வழியா தான் இது வந்து இயங்கிட்டு இருக்கு. அப்போ ஏன் நிறைய பேர் வந்துட்டு கோவில்களை இந்து சமய அறநிலைத்துறை கீழே போகக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் பண்றதுக்காக தான் அதை வந்து தனியார் வசத்திலேயே வச்சிருக்காங்க போல இருக்கு. நமக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது இல்லையா? அப்போ இவருக்கு பின்னாடி இவர் ஒருத்தர் கிடையாது, இவருக்கு பின்னாடி பெரிய பெரிய பிரபலங்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரையும் நீங்க கூப்பிட்டு வச்சு தண்டனை கொடுத்தாதான் இதற்கு வந்து தீர்வே கிடைக்கும். ஏன்னா ஒரு இவன் வந்துட்டு மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னா நம்மளும் மாட்டிப்போம் அப்படின்றதுக்காக இவனை எப்படியாவது தப்பிக்க வைக்கிறாங்க. இப்போ கர்நாடகாவில் நம்முடைய அதான் முன்னாள் முதல்வர் மேல ஒரு பாலியல் புகார் வந்தது. போக்சோ சட்டத்தின் கீழே வந்துட்டு அவர் வந்துட்டு கைது நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டுச்சு. இப்போ அந்த புகார் கொடுத்தா இல்லையா, அந்த பெண் இறந்துட்டான். அதுக்கு என்ன சொல்றது? எப்படி இறந்தாவ? ஏதோ உடல்நிலை பாதிப்பு காரணமாக ம தனியார் மருத்துவமனையில இருந்தா இப்போ இறந்துட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவளை வே இல்லாம, அதாவது அவ இயற்கையிலேயே இழந்து இறந்துட்டாளா, அல்லது வந்து அவள் கொல்லப்பட்டாளா, அல்லது தற்கொலைக்கு தூண்டப்பட்டாளா, என்னன்னே தெரியல. எப்படி திடீர்னு செத்தா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு சட்டத்தினுடைய நடவடிக்கை இருக்கு. அதனால் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னைக்கு வரைக்கும் தடுக்க முடியாம, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாம நீடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா இதுதான் காரணம். அதனால நீங்க சொன்ன மாதிரி நல்ல கடுமையான தண்டனை. இப்போ புகார் வருது அப்படின்னு சொன்னா உடனடியாக அவங்கள வந்துட்டு கைது செஞ்சு அவங்கள விசாரணை பண்ணியே ஆகணும். அப்படி அவங்க விசாரணை பண்ணும் பொழுது யாரையெல்லாம் குறிப்பிடுறாங்களோ அவங்கள எல்லாம் சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும். அந்த மாதிரி நிறுத்தி எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தாதான் இதுல இருந்து நம்மளால விடுபட முடியும்.
இப்போ பெண்களோட பெண்களோட பாதுகாப்புக்காக எத்தனையோ படங்கள், எத்தனையோ திரைப்படங்கள் விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்டாலுமே இன்னும் நம்ம சமுதாயத்துல வந்து மாற்றம் தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ ஆண்கள் வந்து இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இது வேற, பெண்கள் வேற, நம்ம வேற, அது வெறும் உடல் மட்டும் இல்லாம அப்படிங்கிறத தாண்டி அதை பத்தி யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான தவறுகள்லாம் நடக்காது அப்படின்னு நம்புவோம். ஸோ இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.